அந்த வகையில் இன்னைக்கு காலையில் ஒரு 5 மாவட்டங்கள், மாலையில் ஒரு 5-6 மாவட்டம், நாளை காலையில் ஒரு 5 மாவட்டம், நாளை மாலையில் ஒரு 6 மாவட்டம், வருவாய் மாவட்டம் நான் சொல்கிறேன். நாளை மறுநாள் காலையில் மற்ற மாவட்டங்கள் எல்லாம் தொடர்ந்து மாவட்ட மாநில நிர்வாகிகளை சந்தித்து நம் கட்சியை மேலும் பலப்படுத்த வேண்டும். நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நம் கட்சியை தொடங்கியிருக்கின்றார். தொடக்கத்தில் அவருடைய கொள்கைகள், வழிகாட்டுதல், சமூக நீதி, சமத்துவம், சனநாயகம், அதை நாம் மனதில் நிறுத்தி அந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்த நாம் களத்தில் வேகமாக இறங்குவோம். அதில் உங்களில் ஒருவனாக, முதல் தொண்டனாக உங்களுடன் சேர்ந்து நான் இறங்குவேன். நம் கட்சியை போன்று தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சியும் கிடையாது. அவ்வளோ கொள்கைகள், கோட்பாடுகள், செயல் திட்டங்கள். தமிழ்நாட்டின் வளர்ச்சி தான் நம்முடைய இலக்கு. அதை அடைவதற்கு நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து நமக்குள் எந்த ஒரு வேற்றுமைகளும் இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையில் இந்த புதிய உறுப்பினர்களை, இளம் உறுப்பினர்களை சேருங்கள். இருக்கின்ற உறுப்பினர்கள் உங்களுடைய அட்டையை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். இது அடுத்த 3 வாரத்திற்குள் இது நடைபெற வேண்டும். இதற்கு எப்படி நீங்கள் செய்ய வேண்டும் என்று இங்கே மேடையில் இருக்கின்றவர்களெல்லாம், நானும் மேடையில் இருக்கிறதா சொல்லுவோம், உங்களுக்கு சொல்லுவோம். அது வேகமாக நீங்கள் அதை செய்து முடிக்க வேண்டும் என இந்த நேரத்திலே உங்கள் எல்லோரும் பண்போடு பாசத்தோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது ஊடக நண்பர்கள் நீங்கள் கொஞ்சம் போகலாம். ஏன்னா இதெல்லாம் எங்கள் உட்கட்சி எப்படி நாங்கள் செயல் திட்டம்லாம் இருக்குது அதில். அதனால் இது போன்ற ஊடக ஆதரவு எனக்கு நாங்கள் செய்த போராட்டத்தில் எங்களுக்கு கொடுங்க. தமிழ்நாட்டு பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. அதனால் எது எதுவும் எதிர்பார்த்து வராதீங்க, இதெல்லாம் ஏமாந்து போவீங்க. அதுக்கு உங்களை தனியாக நான் சந்திக்கிறேன். தனியாக உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன கேள்வினா கேளுங்க. கேள்விக்கு நான் பயந்தவன் கிடையாது. எந்த கேள்வினா நீங்கள் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நான் இவ்வளோ காலமாக என்னை பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. அதனால் இது எங்களுடைய கட்சியினுடைய விவகாரம். விவகாரம் என்றால் எங்கள் உறுப்பினர் சேர்க்கிறது எப்படி நாங்கள் சேர்க்கணும், அதனால் இது எங்களுக்குள்ளே நாங்கள் பேசுகிற இது செய்தி. அதனால் நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம் தயவுசெய்து. நன்றி, வந்ததுக்கு நன்றி. நான் உங்களுக்கு ஒரு நேரம் கொடுக்குறேன், உங்களை சந்திக்கிறேன். சிறப்பு சந்திப்பு ஒன்று விரைவில் நடைபெறும். உங்கள் மனசில் இருக்கலாம், நீங்கள் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நன்றி.
இல்லை இல்லை இல்லை, சாரி சாரி சாரி, மன்னிக்கணும் மன்னிக்கணும். இந்த மாதிரி ஒரு எமோஷனல் ஒரு நிமிஷம் சொல்கிறேன். இது சின்னையா அவர்கள் மிக தெளிவாக இந்த நிகழ்ச்சியினுடைய தன்மை என்ன, நோக்கம் என்ன என்பதை உங்களிடம் தெளிவுபடுத்தி விட்டார். ஊடக நண்பர்கள், அன்புக்குரியவர்கள், இந்த சூழ்நிலையை நீங்கள் நன்கு புரிந்திருப்பீர்கள். உங்களை தனியாக அவர்கள் சந்திக்க இருக்கிறார். எனவே அடுத்து எங்களுடைய பணியை செயல்படுத்தக்கூடிய வகையில் நீங்கள் தயவு செய்து எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி நாங்கள் அடுத்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நீங்கள் ஒத்துழைக்குமாறு கேட்டு நீங்கள் தயவு செய்து அரங்கத்திலிருந்து புறப்பட வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்க பாருங்க.
பாமக நிர்வாகிகளுடன் அன்புமணி ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். தற்பொழுது அன்புமணி பேசிய அந்த நேரலை காட்சிகளையும் நாம் பார்த்தோம். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் என இந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் நிர்வாகிகள் முழக்கம் எழுப்பி வருகின்றனர். தொடர்ந்து தேர்தல் தொடர்பான வியூகம், கூட்டணி குறித்த ஆலோசனைகள் இந்த கூட்டத்தில் நடைபெறும் என்றும் அறிவித்திருக்கிறார். பாமக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் அன்புமணி பேசி வரும் அந்த காட்சிகளை பார்த்தோம். பாமக பொருளாளர் திலகபாமா நீக்கப்பட்டிருப்பதாகவும் பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவிப்பை வெளியிட்டிருப்பதாக தற்போது அண்மை தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. அன்புமணி நடத்தும் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற பாமக பொருளாளர் திலகபாமா நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. பாமக நிறுவனர் ராமதாஸ் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளோடு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். தற்பொழுது பாமக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட பாமக பொருளாளர் திலகபாமா நீக்கப்பட்டிருப்பதாக அன்புமணி பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. சென்னை சோழிங்கநல்லூரில் பாமக நிர்வாகிகளுடன் பாமக தலைவர் அன்புமணி ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். தற்பொழுது அவர் பேசிய அந்த காட்சிகளை கூட பார்த்தோம். 2026 தேர்தலுக்கான வியூகம், கூட்டணி குறித்த வியூகம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட இருப்பதாகவும் பேசினார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது உட்கட்சி விவகாரம் தொடர்பாக ஆலோசிக்கப்பட இருப்பதாகவும் பேசியிருந்தார். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகம், கூட்டணி குறித்து நிர்வாகிகளுடன் அன்புமணி ஆலோசனையில் ஈடுபட இருப்பதாகவும் பேசியிருந்தார். மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்வது குறித்தும் நிர்வாகிகளுடன் அன்புமணி ஆலோசனை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. 3 நாட்கள் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என்று அன்புமணி அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து முதல் நாளான இன்று சென்னை சோழிங்கநல்லூரில் நிர்வாகிகளுடன் கூட்டம் நடைபெற்றது. 23 மாவட்ட செயலாளர்களில் 22 மாவட்ட செயலாளர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் என நிர்வாகிகள் முழக்கம் எழுப்பி இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றனர். குறிப்பாக இந்த கூட்டத்தில் பங்கேற்ற பாமக பொருளாளர் திலகபாமா பொருளாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருப்பதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவிப்பை வெளியிட்டிருப்பதாகவும் அண்மை தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. ராமதாஸ் ஒரு சமூக போராளி என அன்புமணி இந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார். நேற்று பாமக நிறுவனர் ராமதாஸ் பல்வேறு விமர்சனங்களை அன்புமணி மீது வைத்தும் கூட இன்று இந்த கூட்டத்தில் அன்புமணி பேசும்போது பாமக ஒரு சமூக போராளி, ராமதாஸ் ஒரு சமூக போராளி என்று தெரிவித்திருக்கிறார். பாமக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் அன்புமணி பேசிய அந்த காட்சியை நாம் பார்த்தோம். தொடர்ந்து 2026 தேர்தல் வியூகம் கூட்டணி குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என்று தெரிவித்தார். கட்சியின் வளர்ச்சி பணிகள் தொடர்பாக மட்டுமே இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்தோம். அன்புமணி நடத்தும் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற பாமக பொருளாளர் திலகபாமா நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளோடு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். 3 நாட்கள் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருந்த நிலையில் முதல் நாளான இன்று சென்னை சோழிங்கநல்லூரில் பாமக நிர்வாகிகளுடன் அன்புமணி ஆலோசனை நடத்தி வருகிறார். 22 மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்க கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் 22 மாவட்ட நிர்வாகிகள் பங்கேற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கூட்டத்தில் பங்கேற்ற பாமக பொருளாளர் திலகபாமா நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவிப்பை வெளியிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கூட்டத்தில் பேசும்பொழுது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஒரு சமூக போராளி என்று பேசியிருக்கிறார். நேற்று ராமதாஸ் பல்வேறு விமர்சனங்களை அன்புமணி மீது வைத்தும் கூட இன்று அவர் பேசும்பொழுது ராமதாஸ் ஒரு சமூக போராளி என்று குறித்து பேசியிருக்கிறார். இது அரசியல் வட்டாரங்களில் இன்னும் பேசும் பொருளாக மாறி வருகிறது. மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்வது குறித்தும் நிர்வாகிகளுடன் அன்புமணி ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. 2026 தேர்தலுக்கான வியூகம் கூட்டணி குறித்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என்று பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக 3 நாட்கள் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் என முழக்கம் எழுப்பி நிர்வாகிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றனர். பாமக என்பது யாருடைய தனி சொத்தும் இல்லை என அன்புமணி இந்த கூட்டத்தில் பேசும்போது தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து கட்சியின் வளர்ச்சி குறித்து பல முடிவுகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பாமக யாருடைய தனி சொத்தும் இல்லை என்றும் தெரிவித்தார்.